சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact seven double three double eight two four two four two.
Ariyalur மற்றும் கடலூர் மாவட்டங்களை இணைக்கும் பெண்ணாடம் தரைப்பாலம் கனமழையால் அடித்துச் செல்லப்பட்டது. இதனால் பத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. பெண்ணாடம் அருகேயுள்ள கோட்டக்காடு கிராமத்தில் உள்ள வெள்ளாற்றில் ஏழு ஆண்டுகளாக மேம்பாலம் கட்டும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த மேம்பாலம் முடிவடையாத நிலையில் அதற்கு அருகில் உள்ள தற்காலிக தரைப்பாலமே போக்குவரத்திற்கு பயன்பட்டு வந்தது. இந்த வெள்ளாற்றில் அரியலூர் மாவட்டத்திலிருந்து ஆனவாரி ஓடை, உப்போடை ஆகிய இரு ஓடைகளின் நீர் கடலுக்கு செல்கிறது. இரண்டு நாட்களாக கடலூர் மற்றும் அரியலூர் மாவட்டங்களில் கனமழை பெய்ததால் நீர் வரத்து அதிகரித்தது. இதனால் சவுந்தர சோழபுரம், கோட்டக்காடு கிராமங்களை இணைக்கும் இடத்தில் உள்ள தற்காலிக தரைப்பாலம் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. இதனால் சவுந்தர சோழபுரம், கோட்டக்காடு, ஆலத்தியூர், ஆதனாங்குறிச்சி, முள்ளிக்குறிச்சி, முதுகுளம், தெத்தேரி உள்ளிட்ட பதினைந்திற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பதினைந்து கிலோமீட்டர் சுற்றி செல்லும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. ஒவ்வொரு மழை காலத்திலும் இந்த தரைப்பாலம் அடித்துச் செல்லும் பிரச்சனை தொடர்வதால் ஆபத்தான சூழ்நிலையை சந்தித்து வரும் மக்கள் ஏழு ஆண்டுகளுக்கு முன் கடந்த அதிமுக ஆட்சியில் துவக்கப்பட்டு நான்கு ஆண்டு கால திமுக ஆட்சியில் தொடரும் மேம்பாலத்தை விரைவில் முடிக்க கோரிக்கை வைத்துள்ளனர்.